வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனல் பார்க்குற வாடிக்கையாளர் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. அப்படியே அந்த பெல் பட்டன் ஒரு டச் பண்ணி ஆளுங்கிறத ஒரு டச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணோம்னா உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. பாருங்கள், அட்டை போட்ட மாதிரி இந்த பழைய வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஆயிரம் சதுரடிங்க. மேற்கு திசையை பார்த்த மாதிரி வீடுங்க. இருபது அடி ரோடு வசதி இருக்குதுங்க. வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா இடமும் வீடும் சேர்ந்து பதினஞ்சு லட்சங்க. பழைய வீடு பாருங்கள், அட்டை போட்டிருக்கோம். இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஆயிரம் சதுரடிங்க. விலை பார்த்தீங்கன்னா பதினஞ்சு லட்சம். இருபது அடி ரோடு வசதி இருக்குதுங்க. வீடு எங்கே இருக்குதுன்னா நம்ம சேலம் டு சென்னை பைபாஸ் ரோடுங்க. மேட்டுப்பட்டி மேட்டுப்பட்டி பைபாஸ் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் இந்த வீடுங்க. இந்த வீடை நீங்கள் நேரில் பார்க்கணும் அப்படின்னா அந்த ஸ்டிப்பில் பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவர் வீடு கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பாருங்க. வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லீகல் செக் பண்ணி நீங்கள் வீடை விலைக்கு வாங்கிக்கலாங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கிங்க. உங்களுடைய சொத்து வாங்க, விற்க, விளம்பரம் செய்ய நம்ம சேனல் நம்பர் கொடுக்குறோம். சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாடிக்கையாளருக்கு நன்றி, வணக்கம்.